அபூர்வமான ஃப்ரெண்ட்ஷிப். அதாவது சரக்கு குறையாது, ஆனால் நம்ம ஆல்கஹாலிஸ்ட் தானா, நம்மளுக்கு குடிப்பழக்கம் அதிகமாகிருச்சா, இதை தன்னைத்தானே செக் பண்ணிக்க வேண்டிய நேரம். செக் பண்ணி ஒயின் ஷாப்புக்கும் அந்த சரக்குக்கும் அந்த குடிபோதைக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவ்வளோ நேரத்தை நான் ஸ்பெண்ட் பண்ண ரொம்ப ஃபோக்கஸ்டாக. ஹாய் my cos, எல்லாருக்கும் வணக்கம். போன முறை நம்ம இந்த ட்ராவல் பற்றி பேசியிருந்தோம். ட்ராவல்னால் அந்த ஊர் உலகம் சுற்றுற ட்ராவல்லாம் இல்லை, சரக்குக்கும் எனக்குமான அந்த ட்ராவல். அதாவது நம்மள நிறைய பேர் எல்லாருமே இந்த ஏஜ் எல்லாத்தையும் கடந்து வரவங்க தானே, இல்லை கடக்க போகிறவங்க. ஸோ இந்த 30 to 35 age period தான் இப்போ நம்ம பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப குரூஷியஸான டைம் அது. எப்படி சொல்கிறது, அதாவது மேரேஜ், ஒரு ஜாப் கேரியர், அவங்களுடைய lifestyle, இதெல்லாம் செட்டில் ஆகிற டைம் இந்த 30 to 35 years. அதாவது ஒரு ரெகுலர் lifestyle வந்து அவங்களுக்குள்ள ஃபார்ம் ஆகிற டைம். கல்யாணம், காலையில் வேலைக்கு, ஈவினிங் வந்து இந்த டைமுக்கு வீட்டுக்கு, இதெல்லாம் ஒரு ரெகுலர் ஃபார்மேஷன். அப்போது இந்த ரெகுலரேஷனில், இந்த ரெகுலர் சரௌண்டிங்கில் ஆல்கஹாலும் ஒரு பார்ட்டாக மாறினது என்னுடைய ட்ராபேக். நிறைய பேருக்கு இருந்ததுன்னா இப்போ அவாய்ட் பண்ண கற்றுக்கோங்க. அதாவது டெய்லி ஈவினிங்கில் அந்த 6 to 8 என்னுடைய பார்ட்டு ஒயின் ஷாப்புக்குள்ளே இருந்தது. இந்த ஈவினிங் 6 to 8, 8ன்றது நாளாக நாளாக இந்த 8:30, 9 இந்த ஸ்கேல் வரைக்கும் போச்சு. அதாவது அதுக்கு அந்த ஒயின் ஷாப்புக்கும் அந்த சரக்குக்கும் அந்த குடிபோதைக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவ்வளோ நேரத்தை நான் ஸ்பெண்ட் பண்ண ரொம்ப ஃபோக்கஸ்டாக. அதாவது அங்கே இருந்தால் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நிம்மதியாக ரிலாக்ஸாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வந்தது. ஆனால் இதே நேரம்தான் குடும்பத்தாருக்கு ரொம்ப உகந்த நேரன்றதை நான் அப்போ யோசிக்க மறந்துட்டேன். அதாவது அந்த டைம் அவங்க கூட எல்லார் கூடயுமே ஃபேமிலியில் யாராக இருக்கட்டும், அந்த ஈவினிங்கிறது அவங்க ரொட்டீன் கூட நம்மளும் கலந்துக்கிற ஒரு கோல்டன் டைம். அதை மிஸ் பண்ணிட்டேன். மிஸ் பண்ணிட்டு இந்த கோல்டன் டைமை நான் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பித்தது இந்த ஒயின் ஷாப்ஸில். இந்த நேரங்களில் தான் ஒரு மெச்சூர்டு ஏஜ் குரூப், ஒரு காமன் மிங்கிளான ஒரு ஏஜ் குரூப்ன்றதால அந்த நேரங்களில் நிறைய அடிஷ்னல் ஃப்ரெண்ட்ஷிப் உருவாகும். அதாவது நம்ம இவன் என் கிளாஸ்மேட்டு, என் ஸ்கூல்மேட்டு, என் காலேஜ் மேட்டு, நான் என் வேலைக்கு சேர்ந்த ஃப்ரெண்டு, இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் தாண்டி வர ஒரு அபூர்வமான ஃப்ரெண்ட்ஷிப். அதாவது எப்படின்னா, இன்னைக்கு பழகி நாளைக்கு ஒரு நாள் பார்த்துட்டா கூட நாளைக்கு மறுநாள் மாமா மச்சான் என்ன மாமா ஏன் வரல, என்ன மச்சான் ஏன் வரல, என்னப்பா நேற்று வரல, என்னமோ IT company அந்த ஜாபில் ஒரு நாள் நீ வேலைக்கு வரலன்னா what happen, not come yesterday, இந்த ஸ்கேலில் ஏன்பா நேற்று வரல, இல்லைப்பா நேற்று கொஞ்சம் வேலை இருந்தது. இவர் வேலை இருந்ததுன்னு சொன்னது எப்படி? இவர் வேற எங்கன்னா ஒரு அட்டியில் இருந்திருப்பார், ஐ மீன் வேற எங்கன்னா ஒரு ஸ்பாட்டில் போட்டுட்ருப்பார். சரக்கு குறையாது, ஆனால் இங்கே கொடுக்க வேண்டிய அட்டண்டன்ஸ், இந்த ப்ரெசன்ட் அட்டண்டன்ஸ் இங்கே கொடுக்குற அட்டண்டன்ஸ் மிஸ் ஆகிருக்கும், வேற எங்கன்னா அந்த அட்டண்டன்ஸ் விழுந்திருக்கும், இன்னும் வரல. அப்புறம் சரி அப்பாயின்மெண்ட் நாளைக்கு, நாளைக்கு பார்த்துடலாம்ப்பா, நாளைக்கு சாயந்தரம், இப்படியே போகும். இந்த நட்பு வட்டாரங்கள் நாளாக நாளாக பெருக பெருக தான் ஆல்கஹாலினுடைய கெப்பாசிட்டியும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி அப்கிரேட் வரும். ஏன்னா நம்ம அந்த ஆஸ் யூஷுவல் ரொட்டீன் போயிட்டுருப்போம். யாராக இருந்தாலும் இவர் இவரை கெடுத்தார், இவர் இவரை கெடுத்தாருன்ற சான்ஸே இல்லை. நம்ம நம்மளை கெடுத்துக்கிறது தான் இதில் இம்பார்ட்டண்ட். யாரும் யார் வாயும் பிடிச்சி கவுக்கவே முடியாதுப்பா, நீ குடிச்சே ஆகணுன்ட்டு. பட் என்னப்பா நீ வேறு இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு இவ்வளோ சீக்கிரம் கிளம்புற, நான் இப்போ தான் அப்படியே இப்போ தான் ஃபார்முக்கு வரேன், கூட கொஞ்ச நேரம் இரு, கம்பெனி கொடு. எவ்வளோ நேரம் கம்பெனி கொடுப்பீங்க? சும்மா நம்ம அடித்து முடித்து அந்த போதையிலே கொஞ்ச நேரம் தான் கம்பெனி கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் அந்த ஸ்கேல் குறைய ஆரம்பித்தோன்னே சரி எனக்கும் ஒரு ரவுண்டு போடு இப்படின்ற ஒரு சூழல் அங்கே உருவாகும். ஸோ இந்த சூழலில் இன்க்ரீஸ் ஆகிறது தான் நம்மளுடைய லெவல் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ். இந்த மாதிரி சூழல்கள் தான். ஸோ இந்த 30 to 35 இயர்ஸுக்குள்ளே இந்த கெப்பாசிட்டி வந்துடும். வா அவர்னாப்பா அவர்லாம் அடித்தா ஒரு ஆஃப் அடிப்பார், அவர்லாம் அடித்தா ஒரு ஃபுல் அடிப்பாருன்ற அந்த பெருமை வட்டத்துக்குள்ளே நம்ம வர பீரியட் ஆகிடும் அது. ஸோ இந்த நேரங்களில் தான் என்னுடைய இந்த கெப்பாசிட்டியும் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஆரம்பிச்சுது. ஸோ ஒரு பேசிக்கல் ரேஸை ஸ்போர்ட்ஸ்மேன் சக்ஸஸ் ஆகணுன்ற அந்த தாட் இருக்கும்ல, அந்த மாதிரியே இப்போ இவங்கள விட நான் நிறைய குடிக்கணும், இவங்கள விட நான் நிறைய குடிக்கணுன்ற அந்த தாட்டு வேறு. ஸோ யார் எவ்வளோ குடித்தாலும் அவங்களோட என்னால் கொஞ்சம் அதிகமாக குடிக்க முடியும் அப்படின்ற காட்டுறது. என்னதான் குடித்தாலும் ஸ்டெடியாக வீட்டுக்கு போவாருப்பா, இது ஒரு கிரேடு, இந்த கிரேடு வேறு. இதெல்லாம் சமாளித்து தாண்டி வர வேண்டிய ஏஜ் தான் இந்த 30 to 35 years. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் படிஸ், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் மைக்காஸ் இந்த வயசு. ஏன்னா இந்த ஸ்கேல்லையே நம்ம கொஞ்சம் கிளியர் ஆகிட்டா இல்லை இதுதான் பேஸு, ஃபேமிலி வளர்கிற டைமு, நம்மளுடைய பொசிஷன் வளர்கிற டைம், இந்த டைமில் நம்ம கண்ட்ரோலாக இல்லைன்னா நம்ம கண்டமாயிடுவோம் அப்படின்னு புரிஞ்சிக்க வேண்டிய ஏஜ் குரூப். ஸோ இந்த டைமில் நான் விட்ட கோட்டைகளும் அதிகம். இழந்தது எதுவும் திருப்பி வரப்போகிறதில்ல. ஆனால் இருப்பதை இழக்காமல் இருக்கிறது நல்லது. அதாவது ஒரு ஏஜ் குரூப்புக்கு மேலே போனவங்களுக்கு இதனுடைய நான் சொல்ல வர வீரியம் புரியும். இந்த ஏஜ் குரூப்பில் இருக்கவங்க கொஞ்சம் சேஃப்டியாக எச்சரிக்கையாக புரிஞ்சு, நம்ம ஆல்கஹாலிஸ்ட் தானா, நம்மளுக்கு குடிப்பழக்கம் அதிகமாகிருச்சா, இதை தன்னைத்தானே செக் பண்ணிக்க வேண்டிய நேரம். செக் பண்ணிக்கோங்க. நான் அப்படியே வயல் விவசாயம் இந்த ஸ்டேஜ்லேயே இப்படியே போயிட்டுருக்குதுல்ல என் lifestyle. நம்மளுக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்கும்லப்பா, ஏப்பா விவசாயிங்களுக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாதா? ஸோ எல்லோரும் சிட்டியிலேருந்து சொல்லுவாங்க, நான் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக எங்கன்னா ஒரு வில்லேஜ் ஸ்டைலில் போயிட்டு வரேன்ட்டு. நான் அப்படி இல்லை, அப்படியே வில்லேஜிலேருந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக அப்படியே சிட்டி சைடில் ஒரு ரைடு போயிட்டு வரேன். அடுத்த ட்ரிப்பு வந்து நம்ம சிட்டியினுடைய ட்ரிப்புக்கு போவோம். ஓகே, பாய் my cost. இன்றைக்கி இப்போது என் டைமு இங்கே 6:30 ஈவினிங். நீங்கள் எந்த டைமில் இதை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கனாலும், எங்கே பார்த்துக்கிட்டு இருந்தீங்கனாலும், உங்களுடைய இந்த நேரம் இனிமையான நேரமாக அமையட்டும். ஸோ இந்த 30லேருந்து 35 வயசுக்குள்ளே குடிக்கிறவங்க கொஞ்சம் திங்க் பண்ணி, இதையும் கேட்டு இதையும் கேட்டு நமக்கு நம்மளே பேசி, இல்லை நம்ம பண்ணுறதுல எங்கேயோ ஒரு தப்பு இடிக்குதுன்னு தெரிஞ்சாலே புள்ளி வச்சிருக்கேன். அந்த முதல் புள்ளி இன்னைக்கு நான் குடிக்க மாட்டேன்ற அந்த புள்ளி. போக போக பார்க்கலாம். இன்னும் ஏஜ் குரூப்பும் இருக்குது, வெரைட்டிஸும் இருக்குது, இது எப்படி எப்படி ஆளை கவுக்கோன்ற மெத்தட்ஸும் இருக்குது. ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். ஃபேமிலி மெம்பர்ஸ், இந்த ஸ்டேஜில் யாருன்னா நீங்கள் ஒருவேளை பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இவர் ஏன் இப்படி இருக்கார், ரெகுலரேஷன் பண்ணுறாரு அப்படின்னு தெரிஞ்சாலும், உங்களுடைய affection ஆலையும் லவ்வாலையும் அவரை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண பாருங்கள். ஏன்னா பிடிச்சி இழுத்தா கட்டுப்படுற வயசு கிடையாது. Okay, bye my.
Subscribe and follow my program.